இருக்காது.
வாங்கும் பொழுது வந்து நம்ம பார்த்து வாங்கப்படக்கூடியது என்னன்னா, இப்போ செயற்கை முறையில் வந்து இதை வந்து பழுக்க வைக்கக்கூடாது என்பது. சாறு வந்து எதுவும் இருக்காது, சாறு வந்து அதிக அளவில் இருக்காது, சுவையும் வந்து இருக்காது, மணமும் வந்து அதில் இருக்காது.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் மாவட்ட உணவு பாதுகாப்பு மாவட்ட நியமன அலுவலர் விஜயலலிதாம்பிகை தலைமையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அடங்கிய குழுவினர் 3 குழுக்களாக பிரிந்து திருப்பூர் மாநகராட்சிக்குட்பட்ட தினசரி மார்க்கெட், KSC பள்ளி சாலை, அரிசிக்கடை வீதி, வெள்ளியங்காடு மற்றும் பழக்குடோன் வீதி ஆகிய இடங்களில் உள்ள மாம்பழ மொத்த மற்றும் சில்லறை விற்பனை நிலையங்களில் இன்று திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது 10 குடோன்கள் மற்றும் 15 கடைகளில் இருந்து 2.5 டன் அளவிலான வேதிப்பொருட்களை வைத்து செயற்கை முறையில் பழுக்க வைக்கப்பட்ட மற்றும் கெட்டுப்போன மாம்பழங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அழிக்கப்பட்டது. இதன் மதிப்பு சுமார் 3 லட்சம் ஆகும். இதையடுத்து செயற்கை முறையில் பழங்களை பழுக்க வைத்த 3 மொத்த விற்பனை நிலையங்களுக்கு அதிகாரிகள் நோட்டீஸ் வழங்கினர்.
உணவு பாதுகாப்புத்துறை திருப்பூர் மாவட்டம். திருப்பூர் மாவட்டத்தில் பல்வேறு உணவு சம்பந்தப்பட்ட ஆய்வுகள் வந்து போயிட்டுருக்கு. இப்போ கோடை காலம் அப்படின்றதுனால இப்போ மாம்பழ சீசன் வந்து தொடங்கிருச்சு. இப்போ நம்மளுடைய இந்த திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வந்து நம்ம இந்த மாம்பழ குடோன்களையும் மற்றும் சில்லறை விற்பனை கடைகளையும் நம்ம வந்து இந்த அதிகாலையிலிருந்து வந்து ஆய்வு செய்தோம். ஆய்வு செய்த போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 குடோன்களில் வந்து செயற்கை முறையில் இந்த எத்திலீன் வந்து நேரடியாக மாம்பழத்தின் மீது வைக்கப்பட்டு பழுக்க வைக்கப்பட்டது வந்து கண்டறியப்பட்டது. சுமார் 1.2 டன் அளவிலான மாம்பழங்கள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் வந்து இந்த இவர்களுக்கு வந்து நம்ம நோட்டீஸ் வந்து வழங்கப்பட்டிருக்கிறோம். பொதுமக்களுக்கு வந்து நம்ம என்ன சொல்றோம்னா, இப்போ மாம்பழம் வாங்கும்போது, ஏன்னா இந்த கோடைக்காலங்கள் மாம்பழம் எல்லாருமே விரும்பி வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம். மாம்பழம் வாங்கும் பொழுது வந்து நம்ம பார்த்து வாங்கப்படக்கூடியது என்னன்னா, இப்போ செயற்கை முறையில் வந்து இதை வந்து பழுக்க வைக்கக்கூடாது என்பதை வந்து நம்ம எல்லா உணவு வணிகர்களுக்கு வந்து விற்பனையாளர்களுக்கு வந்து நம்ம சொல்லியிருக்கோம். குடோனும் சில்லறை விற்பனை எல்லாத்துக்குமே நம்ம வந்து அறிவுறுத்திருக்கோம். அவர்களுக்கான அறிவுரையும் வந்து வழங்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் வந்து வாங்கும்போது இந்த செயற்கை முறையில் பழுக்கப்பட்ட இந்த மாம்பழங்கள் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, வெளியில ஃபுல்லாமே வந்து வெளிர் மஞ்சள் நிறத்துல ஃபுல்லாக ஒரே மாதிரி ஈவனாக அதே மாதிரி இருக்கும். பட் உள்ளுக்குள்ளார பார்த்தீங்கன்னா நம்ம அறிந்து பார்க்கும்போது உள்ளார வந்து பழுத்திருக்காது இருக்கும். ரெண்டாவது அதோட ஸ்மெல் நம்ம வெளியில, ஏன்னா ஒவ்வொரு மாம்பழத்தையும் நம்ம அறிந்து பார்த்துட்டு இது பண்ண முடியாது. இப்போ இயற்கை முறையில் பழுக்க வைக்கப்பட்ட அந்த மாம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து என்ன இருக்கும், மேல் பகுதி எல்லாமே வந்து பழுத்திருக்கும், கீழே வந்து ஒரு பச்சை கலராக இருக்கும், முழுக்க வந்து பழுத்திருக்காது. பட் இது செயற்கை முறையில் இருக்கிறது ஒரே மாதிரி ஒரு எல்லோ விஷா அதே மாதிரியே வந்து உங்களுக்கு இருக்கும். நம்ம இது வந்து இப்போ வச்சிருக்காங்க, பேக்கெட் நம்ம எடுத்திருக்கோம்.
ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் நிறத்திலேயே வந்து ஒரே மாதிரி வந்து இருக்கும். பட் உள்ளுக்குள்ளார நம்ம வந்து எடுத்து பார்க்கும்போது வந்து அது காயாக இருக்கும். ரெண்டாவது வந்து சாறு வந்து எதுவும் இருக்காது. சாறு வந்து அதிக அளவில் இருக்காது, சுவையும் வந்து இருக்காது, மணமும் வந்து அதில் இருக்காது. இது மூணுமே வந்து அதில் இருக்காது. ஸோ இதை வந்து நம்ம பொதுமக்கள் பார்த்து வாங்கணும். எந்த பழங்கள் இப்போ கோடை காலங்களில் வந்து நிறையா இப்போ இருக்கக்கூடிய வெப்ப சூழ்நிலைக்கு நம்ம வந்து நிறைய தண்ணீர் குடிக்கணும், இது மாதிரி பழங்கள் சாப்பிடணும், ஜூஸாக சாப்பிடணும்னு நம்ம சொல்கிறோம். அவர்களுக்கும் நம்ம அறிவுரை வழங்குறோம். எந்த பழங்கள் வாங்கினாலுமே நம்ம சுத்தமாக நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணணும்னு நம்ம சொல்கிறோம். அது மாதிரி வந்து கடைகளில் வந்து ஜூஸ் போடும்போதும் இந்த பழங்களை வந்து சுத்தமாக கழுவி இருக்கணும். நல்ல பழங்கள் வந்து நம்ம இது பண்ணணும்னு சொல்கிறோம். ஏன்னா இன்று ஆய்விற்கு நம்ம செல்லும்போது கூட ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா ஜூஸ் போடுறதுக்காக கொஞ்சம் அந்த அழுகுன நிலையில இருந்த பழங்கள் வைத்திருந்தாங்க. முதல் நாள் வந்து வெட்டின அந்த பழத்தை மீதி வந்து அப்படியே மூடி வச்சு அதை வந்து ஜூஸ் போடுறதுக்காக வைத்திருந்தார்கள். அது எல்லாத்தையுமே நம்ம வந்து பறிமுதல் வந்து செஞ்சுருக்கோம். அவர்களுக்கு எச்சரிக்கை நோட்டீஸ் வந்து நம்ம வழங்கியிருக்கோம். இப்போ என்னன்னா அந்த மாதிரி பழங்கள் வந்து சுத்தமான முறையிலும் சுகாதார முறையில் இருக்கணும். இப்போ அந்த மிக்சி வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னா அதை வந்து சுத்தமாக கழுவிருக்கணும், டம்ளர் கழுவிருக்கணும், இவர்களும் சுத்தமாக சுகாதாரமாக இருக்கணும். அதற்கு உபயோகிக்கக்கூடிய ஐஸும் வந்து எப்படி இருக்குன்ற அந்த அறிவுரைகளும் நம்ம வந்து வழங்கியிருக்கோம். இது ஜூஸ் போடுவதற்கு வந்து சுத்தமான தண்ணீரை தான் வந்து உபயோகிக்கணும். இந்த பழங்கள் வந்து அழுகி போன பழங்கள், இல்லை கெட்ட பழங்களை வந்து ஒரு பாட்டை மட்டும் கழுவி வெட்டிட்டு திரும்பி அந்த மாதிரி உபயோகிக்கக்கூடிய வழக்கங்கள் எல்லாம் வந்து செய்யக்கூடாதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். இது சம்பந்தமான தொடர் ஆய்வுகள் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் போயிட்டு இருக்கு. Thank you. அது இதில் வந்து என்னன்னா நம்ம 3 உணவு மாதிரிகளும் வந்து நம்ம எடுத்திருக்கோம்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.